கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தியெல்லாம் காட்டுறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
Amitshah சொல்றாரு இது கூட்டணி ஆட்சி அப்படின்னு. எடப்பாடி வந்து அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை அப்படின்றாரு.
ப்ரெஸ் மீட்டில் சொன்னது கூட்டணி ஆட்சி தான். There is no going back at all. Is the home minister of our country. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை ஒவ்வொன்றுமே வந்து is accountable to whatever he speaks.
Edappadi சொல்ற விளக்கம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லல, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னாரு. தங்கப்பதக்கம் தங்கப்பதக்கம் அந்த மாதிரி சொல்றாரு.
EPS அண்ணன் is not seen as a strong leader. அவர் வந்து மிக சக்தி வாய்ந்த வலிமையான தலைவராக இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பார்க்கவில்லை. காரணம் வந்து his past record speaks that he has not proven himself as a strong leader. இவர் வந்து SDPI மாநாட்டிலையும் சரி, இங்கே வந்து நம்ம இப்தார் விருதுலையும் சரி, இப்பொழுதுல எப்பவுமே BJP யோட கூட்டணி இல்லைன்னு சொன்னதை அவரை நம்பியிருக்கக்கூடிய தொண்டர்களும் கூட பயணிக்கக்கூடிய இரண்டாம் கட்டத்திலும் முழுவதுமாக நம்பிவிட்டார்கள். கூட்டணி ஆட்சின்னு சொன்ன முன்னாடி எல்லாம் அப்செட் ஆகிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் திருப்பூரில் அதுக்கு எதிர்ப்பு, இங்கே வந்து வேறு சிவகங்கையில் எதிர்ப்பு, ராம்நாட்டில் எதிர்ப்பு, பல நாடு முழுவதும் வெளிப்படையாக பல சில தலைவர்கள் வந்து ராஜினாமா பண்ணுறது.
OPS பாஜக அவமதிச்சிருச்சு இல்லை ஏமாத்திருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
எனவே அப்படி BJP முழுக்க நம்பி இருந்த அவரை திரு Amitshah அவர்கள் ஒரு நம்பகத்தன்மை நிலையை கூட அவரையும் சந்தித்து பேசியிருக்க வேண்டும். அது எங்களை போன்றவருக்கு ஏமாற்றம் தான். இந்த அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டு பயணித்த தலைவர்களான அண்ணன் OPS அவர்களையும் இவருக்கு முதலமைச்சராக துணை நின்ற திரு இது TTV Dhinakaran அவர்களையும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னால் இந்த ஸ்டாண்டை முதல்ல கட்சி தொண்டன் ஏற்றுக்கிறானா சார்? இந்த ஒன்றுபட்ட ADMK நம்ம வாட்டில் இருந்தோம்னா, ஒன்றுபட்ட ADMK இருந்தால் திரு Amitshah வோ BJP யோ நம்மளை வந்து இவ்வளோ வந்து கட்டாயப்படுத்த முடியுமா?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் திரு Subburathinam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெகதீஷ். வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த கூட்டணி நீடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. Amitshah சொல்றாரு இது கூட்டணி ஆட்சி அப்படின்னு. எடப்பாடி வந்து அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை அப்படின்றாரு. வருங்கால முதலமைச்சர் நயினார்னு போஸ்டர் ஓட்டுறாங்க. எதை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இது என்ன சொல்கிறதுக்கே சங்கடமாக, முதலும் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி இது ஆரம்பமே சார் ஒரு திசை அறியாமல் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. எப்படின்னா, இன்ஃபேக்ட் இது என்னென்னா, உங்களுக்கு இந்த கூட்டணி அறிவிப்புங்கிறதே எல்லாருக்கும் வந்து ஒரு நம்ப முடியாத ஒரு செய்தி. ஏன் நம்ப முடியாத ஒரு செய்தின்னு சொல்கிறோம்னா, இன்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய அண்ணன் EPS அவர்கள் தொடர்ந்து வந்து, அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் பாஜகவோட உறவு இல்லை என்று சொல்லதோடு நிறுத்திருந்தா கூட பரவாயில்ல.
பாஜக கூட ஒருபோதும் கூட்டணி இல்லை.
ஆனால் தொடர்ந்து அத்தனை வந்து பத்திரிகையாளர் சந்திப்பாகட்டும், மற்ற நிகழ்வுகள் ஆகட்டும், பொது நிகழ்வாகட்டும், எங்கெல்லாம் அவர்களிடம் வந்து கேள்வி கேட்கிறாங்களோ அங்கெல்லாம் நிச்சயமாக பாஜகவுடன் கூட்டணி இப்பொழுதும் கிடையாது, எப்பொழுதும் கிடையாது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லி ஒரு நம்பிக்கையை பொதுமக்களை விடுங்க, அவரை நம்பி அவர் பின்னால் இருக்கக்கூடிய அவருடன் உடன் பயணிக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களையும் தொண்டர்களையும் நம்ப வைத்து விட்டார். இதோட உச்சகட்டமாக என்னன்னா, SDPIன்னு சொல்லுவோம்ல, SDPI மாநாட்டில் இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த மாநாட்டிலே அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் அந்த மேடை ஏறி நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், BJP கூட கூட்டணி வச்சதுனால தான் சிறுபான்மை மக்களுடைய வெறுப்பை செயற்கையாக சந்திக்க வேண்டிய சூழல் வந்துச்சு, ஒரு உத்தரவாதத்தை உங்களுக்கு நான் தர்றேன்.
SDPI மாநாட்டில்
யாரோட மேடையில்? SDPIயோட மாநாட்டில் மேடையில் மதுரையில் தென் மாவட்டங்களுடைய தலைமையகமாக இருக்கக்கூடிய அரசியலுடைய இது கல யதார்த்தத்தை நாடு தழுவிய அளவில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விழிப்புணர்வு மிக்க மதுரை மக்கள் வாழக்கூடிய மதுரையில் மேடையிலேருந்து சொல்கிறாரு, நான் வந்து இந்த தேர்தலில் மட்டுமல்ல, வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டுமல்ல, அடிக்கோடிட்டு சொல்கிறாரு, வரும் சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டுமல்ல, இனி எந்த காலத்திலும் பாரதிய ஜனதாவுடன் நான் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டேன் என்பதை அறுதிட்டு உறுதியாக சொல்லலாம், என்னை நம்பலாம் நீங்கள் என்று.
எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம்.
எனக்கு கொள்கை தான் முக்கியம், இது கூட்டணி என்பதெல்லாம் ரெண்டாவது, கூட்டணிக்காக வேண்டி கொள்கையெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன்னு ரொம்ப அசர்ட்டிவாக சொல்கிறாருங்க. உங்களுக்கு ரொம்ப தெளிவு சொன்ன முன்னாடி அவர் கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள் நம்புகிறாங்க. அதனோட வெளிப்பாடாக தான் திரு Cve Shanmugam வந்து இது நம்முடைய Jayakumar அண்ணன் ராயப்பேட்டையில் நான் முடிசூடா மன்னனாக இருந்தேன், ஆனால் இந்த BJP கூட கூட்டணி வசல்ல அநியாயமாக நான் தோற்று போயிட்டேன், நல்ல நேரம் போனாலும் ஒரு முடிவு எடுத்தார், ரொம்ப அவருக்கு நன்றி, அமைப்புக்கு நன்றின்னு அவர் சொல்கிறாரு. அங்கே வந்து இப்படி வந்து திரு Cve Shanmugam அவர்கள் கூட சொல்கிறாரு, இங்கே வந்து பின்னடைவை சந்திச்சது காரணம் BJP யோட கூட்டணி தான்ட்டு. எனவே BJP எதிர்ப்புங்கிறத வந்து BJP யோட கூட்டணி இல்லைங்கிற செய்தி ஒன்று, BJP யோட எதிர்ப்புங்கிற உணர்வை புறையோட செஞ்சிடுறாரு.
கிட்டத்தட்ட திமுக இணைய அவங்களும் பாஜக எதிர்த்து இருந்தாங்க.
பெரிய அளவில் வந்து அந்த BJP எதிர்ப்புங்கிறது இருமுனை எதிர்ப்பாக, நீங்கள் சரியாக சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் BJP யோட மதவாத கொள்கையில் எதிர்த்து வந்தது, BJP ங்கிற ஒரு கட்சியை எதிர்த்ததுங்கிறத போய் அதிமுகவும் சரிசமமாக நின்று, ஆனால் ஈக்குவல் பெடஸ்டல் என்று சொல்லக்கூடிய வகையில் சரிசமமாக எதுக்குது என்கிற ஒரு இம்ப்ரெஷனை உருவாக்கிட்டார். ஸோ இந்த எண்ணத்தோடவே இருக்கிறாங்க. ஆனால் என்னென்னா திடீர்னு வந்து அதை விட சேலத்தில் அவர் வந்து திரு Amitshah அவர்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி, டெல்லி போகிறதுக்கு முன்னாடி சேலத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புலையும் சொல்கிறாரு, ஏங்க சும்மா சும்மா இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, தேர்தலுக்கு இன்றைக்கி ஒரு வருஷம் நிச்சயமாக BJP கூட கூட்டணி கிடையாது, நான் எத்தனை தடவை உங்களுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சரி, பார்க்குறவங்களும் கேட்குறவங்களும் சரி இதில் இவ்வளோ உறுதியாக இருக்கார், நிச்சயமாக இது நடக்கவே நடக்காது அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்காங்க. இது பொதுமக்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
இஃப்தாரில் கூட சொன்னாரு, நீ நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாம கெட்டவங்க தான் அதிகம்.
ஆமாம், ஏன் இஃப்தார்லேயும் போய் இன்னும் சொல்லக்கூடிய நீங்கள் நல்லா சொன்ன மாதிரி அவங்களுடைய முஸ்லீம்களுடைய இறை நம்பிக்கையை போற்றக்கூடிய மிகப்பெரிய பெருநாளான ஈகை பெருநாளில் போய் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீமுடைய தலைவர்கள்லாம் உட்கார வச்சு, இப்போ பிரசித்தி பெற்ற தலைவர்கள்லாம் உட்கார வச்சு அவங்க முன்னாடி சொல்கிறாங்க, என்னை நம்பி கெட்டவர்கள்னு நம்ப. இதெல்லாம் சார் இந்த வசனங்கள்லாம் வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்து இதில் வந்து அடிமை பெண் படத்துலையும் மற்ற வந்து நாடோடி மன்னன் போன்ற படங்கள், நாடோடி மன்னனில் சொன்ன வசனம் அது அவர் வாழ்ந்து காட்டினார். அந்த வசனத்தை வந்து அதை அம்மா ரிப்பீட் பண்ணாங்க. அவங்க வந்து சார் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மாஸ் லீடர்ஸ், உங்களுக்கு அவரோட ஒப்பிட்டு எண்ணுவதே ஒரு தவறு. சொன்னால் அந்த அந்த வார்த்தைகளை வந்து ஒரு கடன் வாங்கிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, வாங்கி அதை சொல்கிறதுல என்னை நம்பி கெட்டவர் யாருமே நம்பாமல் கெட்டவர்கள் தான் உண்டு. ஆனால் அந்த அளவுக்கு இவர் வந்து தன்னுடைய தலைமைத்துவத்தினால் இந்த இயக்கம் கண்ட வெற்றிகளை நிரூபித்திருக்கார்களா என்றால் it's a million dollar question. சொல்கிற புரியுதுங்களா? ஆனால் சொல்கிறாரு ஒரு வாக்கிய சரிவுக்காக வேண்டி கூட, என்னை நம்பி கெட்டவர் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் தான் உண்டு, என்னை நம்புங்கள், நான் இப்தார் விருந்தில் உறுதி அளிக்கிறேன், நிச்சயமாக BJP யோட கூட்டணி இல்லைன்ட்டு. இப்போ வந்து இப்போ சிறுபான்மையின மக்கள் மட்டும் இல்லை, அதிமுகவுடைய தொண்டர்களை மட்டும் இல்லை, அவருடன் பயணிக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை மட்டுமல்ல, பொதுமக்களை நம்பிக்கை வச்சிடுறாரு. ஸோ இந்த சூழலில் அவர் டெல்லி போகிறாரு. டெல்லி போகிறப்ப கூட என்னங்க விசேஷம் கொண்ட, நான் ஏங்க சும்மா நான் வந்திருக்கேன் டெல்லியில், எனக்கு வேலை இல்லைன்ட்டு. அப்புறம் டெல்லியில் போய் அங்கே பத்திரிகையாளர்கள் நான் இங்கே கட்டப்பட்ட கட்சி ஆஃபீஸை பார்க்க வந்தேன்னு சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தா இரவு 8 மணிக்கு 3 கார் ஏறி திரு Amitshah அவர்கள் போய் தன்னுடைய நண்பர்கள் சகாக்களோடு சந்திக்கிறாரு. சந்தித்த முன்னாடி இவர் சந்தித்து வெளில வர்றதுக்கு முன்னாடி இவர் தான் சந்திப்பை பற்றி பேட்டி கொடுத்தார். அவர் ட்விட்டர் போட்டுறாரு, Amitshah போட்டுறாரு மிக தெளிவாக.
Amitshah போடுறாரு
ஏன்னா வந்து லீலா பேலஸில் 2021 சட்டமன்ற தேர்தலில் பேசிட்டு மாற்றி மாற்றி சொன்ன மாதிரி தகவல் போயிடக்கூடாதுன்ட்டு இவர்கள் வந்து திரு EPS தலைமையில் அந்த குழு வந்தது. நாங்கள் கூட்டணி கொடுத்து பேசினோம், அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கி விட்டது. நான் ஆமாம் இல்லைங்க, அங்கே ட்விட்டரே போட்டுறாரு.
அப்படின்னு மறைமுகமாக சொல்கிறார், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கணும்.
அவர்கள் வந்து சந்தித்தார்கள், நாங்கள் கூட்டணி சம்பந்தமாக பேசினோம், கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கி விட்டதுன்னு அவர் வெட்ட வெளிச்சமாக போட்டு விட்டுறாரு. ஏன்னா ஏர்போர்ட்டில் ஏறுறப்ப நான் டெல்லிக்கு நான் சும்மா வேறு வேலையாக போகிறேங்கிறாரு, அங்கே போய் கட்சி ஆஃபீஸை பார்க்க போகிறேங்கிறாரு. அப்புறம் வந்து இவர் என் பார்க்க வந்தது இங்கே, yes I am going to Delhi to meet Amitshah, I Sought an appointment, thereby I given அப்பாயின்மெண்ட்னு சொல்லிட்டு போகலாமே. இதில் ஒன்றும் தப்பு இல்லையே. ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. திரு Amitshah அவர்களை உள்துறை அமைச்சருங்கிற கோணத்தில் கூட முன்னாள் முதலமைச்சர் பார்க்கலாமே, இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கவர் பார்க்கலாமே. அதில் ஒன்றும் பெரிய இது இல்லையே. அவங்க there is no political error, அதனால் மிகப்பெரிய அரசியல் தவறு ஒன்றும் கிடையாது, அப்படி கூட சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஒரு சுத்தமாக மறந்துட்டு அங்கே போய் சொன்னோன்னா வெளியில் போய் மாற்றிடக்கூடாது, அந்தளவு நம்பிக்கை இவர் மேலே அப்படின்னு அவர் ட்விட்டர் போட்டுறாரு. சரி, ஓகே, வந்துடுறாங்க. வந்த முன்னாடி கூட ஒரு வெளிப்படையான பெரிய அறிக்கைகள் ஒன்று கொடுத்துருக்கலாம். இருந்தால் கொஞ்சம் மக்கள் ஓரளவு அந்த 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 நிகழ்வை நோக்கி நம்ம அழைச்சி இப்போ ஒரு சைக்காலஜிக்கலாக to build up an idea, to give a narrative that we are going to have a political track with BJP அப்படின்னு நம்ப வைக்கிற அளவுக்கு ஒரு அவங்கள வந்து அதாவது டு கன்வின்ஸ் தம், சமாதானப்படுத்துகிற கூடிய மனநிலை அளவுக்கு வந்து சரி பண்ணக்கூடியதை சொல்லியிருக்கலாம், பண்ணலை.
ரேப்போக்கு வந்திருப்பாங்க. ஆமாம், தயார்படுத்துறது.
அப்புறம் என்ன, Amitshah வருகிறார் வருகிறார்னு வந்தார். சந்திப்புகள் வந்து அவருடைய ப்ரோக்ராம் அவருடைய பாணியில் இருந்தது. ஆனால் என்னென்னா அங்கே வந்து இருவரும் திடீர்னு 2 மணிக்கு சந்திக்கிறதா சொன்னாங்க. அப்புறம் பேனர் மாற்றினாங்க, இப்படி வந்துச்சு அப்படி வந்துச்சு. அப்புறம் யாரும் எதிர்பார்க்காம 8 மணிக்கு இது 2 பேர் மட்டும் உங்கள் அமர்ந்து பேசுகிறப்ப, நம்ம being a regional party we should be in the driver seat. இயக்கக்கூடிய இடத்தில் நாம் தான் இருக்க வேண்டும். அதிமுக என்பது ஒரு மாபெரும் மாநில கட்சி. இங்கே திராவிட இயக்க அரசியல் வந்து பிறகு அண்ணா உருவாக்கிய பிறகு 67லேருந்து மாற்றி மாற்றி அதிமுக திமுக என்று தான் ஆட்சி மாறி வருகிறதே தவிர, எனவே அந்த நிலையில் வந்து தேசிய கட்சி எதுவாக இருந்தாலும்
சைடில் தான்றீங்க,
அவங்க எப்போ அவங்க தேவர் சீட்டடு இந்த ரியர் சைடு தான் அவங்களுக்கு. அவர் நம்ம தான் இயக்கக்கூடியவர்கள், நாம் இருப்போம் அவர்கள் நம்முடைய பார்ட்னராக இருப்பாங்க அரசியல். அந்த அளவில் தான் இருந்தது. இவர் பேசியிருக்கணும். நாங்கள் வந்து ஆமாம், he must have initiated the discussion.
Edappadi Palanisamy பேசியிருக்கணுன்றீங்க.
ஒரு பேசியிருக்கணும். ஆனால் Amitshah தான் முழுக்க Amitshah பேசுகிறாரு. அப்போ பேசுகிறப்ப என்னன்னா வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, நாங்கள் ADMK BJP கூட்டணி மீண்டும் வைத்துக்கொள்வது என்று முடிவு செய்து விட்டோம். தேசிய ஜனதா கூட்டணியில் அதிமுக மீண்டும் இணைந்து கொள்கிறது அப்படின்னு Amitshah சொல்கிறாரு, முன்னுரையாக சொல்கிறாரு. அப்புறம் கேள்வி கேட்குறாங்க அதிமுகவுடைய திரு அண்ணன் OPS அவர்கள், திரு தினகரன் போன்றவர்கள்லாம் நாங்கள் உள்கட்சி பிரச்சனையில் தலையிட மாட்டோம். அடுத்த வரி சொல்கிறாரு, அவற்றை பற்றி தேர்தல் நேரத்தில் நாங்கள் உரியவாறு பேசிக்கொள்கிறோன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்குறாங்க. என்ன அது ஒரே ஒரு வார்த்தை, ராஷ்டிராங்கிறது ஆட்சின்னு நினைக்கிறேன். ஹிந்திக்கு நம்மளுக்கெல்லாம் ரொம்ப வெகு தூரம். நாங்கள்லாம் இன்றைக்கும் தமிழ்நாடு எப்படி ஹிந்தியை எதிர்க்கிறதோ அதே போல் அதே எதிர்ப்பு உணர்ந்த வளர்ந்தவர்கள் நாங்கள். அதனால் ஒரு ராஷ்டிராங்கிற வார்த்தை ஒன்று மட்டும் தெரியுது, ஏதோ ஆட்சின்னு சொல்கிறான்ட்டு. அந்த தமிழில் கேள்வியானது Amitshah, திரு Amitshah வுடன் ஹிந்தியில் கேட்கப்படுகிறது. திரு அதை வந்து மொழிபெயர்ப்பாளர்கிட்ட வந்து அவருக்கு சொல்லி அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு ஹிந்தியில் பதில் சொல்கிறாரு. அப்போ அவர் சொன்ன பதிலில் தமிழில் மொழிபெயர்ப்பாளர் சொல்கிறாரு, இவங்க வந்து கூட்டணி ஆட்சி தான், என்டிஏ தலைமை அமையப்போவது என்டிஏ ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும், அது ஒரு கூட்டணி ஆட்சி தான். அந்த கூட்டணி ஆட்சியுடைய தலைவராக திரு Edappadi Palanisamy, மாநிலத்தில் திரு Edappadi Palanisamy தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும்னு தெளிவாக சொல்கிறாருங்க. இதில் வந்து சந்தேகம் வர்றதுக்கு எல்லளவோ எல் முனையளவோ கூட இடம் இல்லைங்க ஜெகதீஷ். மிக தெளிவாக சொல்கிறாரு. இப்படி சொன்னப்பனாலும் ஒரு உடனே உண்மையிலே கூட்டணி ஆட்சிக்கு நேற்று சொல்கிறார்ல, நாங்கள் கூட்டணி ஆட்சியெல்லாம் எந்த காலத்தில் ஒத்துக்கலன்னு. அந்த வார்த்தை தமிழில் தானே ஸ்ரீ அந்த அவர் சொல்கிறாரு, தமிழ் மொழிபெயர்த்தவர் அவர் கருணை சொல்கிறாரு. சொன்னோன்னே வெகுண்டு எழுந்து அதே தமிழில் சொல்லாமே. It is not necessary he should address Mister Amitshah either in English or in Hindi. தமிழ்லே சொல்லாமே, தமிழ்லே ஹிந்திலேயே தானே பேசியிருந்தார் திரு Amitshah அவர்கள். அவருக்கு தெரியல மொழி, தாய்மொழி இல்லை, அவர் தாய்மொழின்னு சொல்ல. அதே மாதிரி நம்ம தாய்மொழியிலே நோ கூட்டணி ஆட்சியெல்லாம் என்பது கிடையாது, நாங்கள் அப்படியெல்லாம் பேச கிடையாது, இது தவறு புரிந்து கொண்டு மொழிபெயர்ப்பாளர் அவர்கிட்ட வந்து புரிஞ்சு கிளாரிஃபை பண்ணுங்கள், தயவுசெய்து இது வேணாம், இது தமிழ்நாட்டில் வந்து இது பரிசோதிக்க ஒரே ஒரு முறை பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட 1980இல் மாபெரும் தலைவர்களாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களும், அன்றைக்கு இந்தியத்தில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவியாக விளங்கிய அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் 50-50 கூட்டணி ஆட்சின்னு சொன்னனாலே அந்த கூட்டணி தோல்வி அடைந்தது.
கிளாரிஃபை பண்ணுங்க.
எனவே அந்த மிச்ச பரீட்சைக்கு நாங்கள் தயாரில்லை, எனவே தனி ஆட்சி தான், அதிமுகவின் தலைமையில் தான் ஆட்சி அப்படின்னு வந்து அங்கனே வெகுண்டல் சொல்லியிருக்கலாமே. நேற்று காட்டின அந்த வேகம், அண்ணன் EPS அவர்கள் நேற்று காட்டின வேகத்தில் ஒரு 10% காட்டினாலும் சொல்லியிருந்தா அங்கனே அதுக்கு ஒரு இது கிடச்சி, கிளாரிட்டி கிடச்சி.
எடப்பாடி சொல்ற விளக்கம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லல, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னாரு. தங்கப்பதக்கம் தங்கப்பதக்கம் அந்த மாதிரி சொல்றாரு.
இல்லை இல்லை, அது அப்படி தப்பு கிடையாது, அப்படி சொல்ல கிடையாதுங்க. நான் அதுக்கு தான் அப்படி அந்த இதோட வந்திருக்கேன். அன்றைக்கி வந்த செய்திகளோட உங்களுக்கும் தெரியும்.
இல்லை, நானும் பார்த்தேன். ஆனால் எடப்பாடி சொல்றது வந்து Amitshah அப்படி சொல்லவே இல்லை அப்படின்றாரு.
நீங்கள் இல்லை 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 அது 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 மாற்றி பேசுகிறது வந்துங்க ஓகே, அதை வந்து ரெஃப்யூட் பண்ணலாம் அப்போ. ஆனால் அன்னைக்கு நடந்தது இப்படி சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்கிறது வந்து அது ஏற்புடையதே கிடையாது. Amitshah is not an ordinary person, is the home minister of our country. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை ஒவ்வொன்றுமே வந்து இதாக இருக்காது. Is accountable to whatever he speaks. அவர் பேசக்கூடியது அத்தனைக்கும் பொறுப்பாளி ஆகிறார். அதனால அவர் தெளிவாக சொல்கிறாரு, this is after thought. இன்றைக்கு அண்ணன் Thambidurai அவர்களும் திரு EPS அவர்களும் சொல்கிற ஆஃப்டர் தாட். ஏன்னா இந்த கூட்டணி அறிவிப்பவே நான் அதனால தான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொன்னேன். இந்த இவர் வந்து SDPI மாநாட்டிலையும் சரி, இங்கே வந்து நம்ம இஃப்தார் விருதுலையும் சரி, இப்பொழுதுல எப்போவுமே BJP யோட கூட்டணி இல்லைன்னு சொன்னதை அவரை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களும் கூட பயணிக்கக்கூடிய இரண்டாம் கட்டத்திலும் முழுவதுமாக நம்பிவிட்டார்கள். எனவே அது அந்த உணர்வோடு பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி நம்முடைய அரசியல் பயணம் என்பது, சட்டமன்ற தேர்தல் என்பது BJP அற்ற கூட்டணி, தனிச்சு கூட நிற்போமே தவிர BJP கிடையாதுங்கிற உணர்வோடு போயிட்டாங்க. அப்படி இருந்தவகிட்ட திடீர்னு வந்து அதாவது குதிரை கீழே தள்ளி விட்டது மட்டும் இல்லாமல் குழியும் பறித்த கதையா. ஏன்னா BJP யோட கூட்டணிங்கிறது வந்து குதிரையிலேருந்து கீழே விழுந்த சமம், கூட்டணி ஆட்சிங்கிறது கீழே தள்ளிவிட்ட குதிரை குழியை பறித்து அந்த மேலே உட்காந்துருந்த மாவீரனை வந்து மீண்டும் உள்ள குழிக்குள்ளே தள்ளினதுக்கு சமம். எனவே இதை வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய கடைமட்ட தொண்டனிலிருந்து மேல்மட்ட தலைவர்களை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கூட்டணிங்கிறதவே ஏற்றுக்கல. அவங்களால இன்னும் they are unable to stomach the whole thing. இந்த அப்சர்வேஷனை வந்து டைஜஸ்டே பண்ண முடியல அவங்களால. எனவே இந்த நிலையில் அங்கே வந்து சலசலப்பு உருவாகுதுங்க ஜெகதீஷ்.
இந்த கூட்டணி நீடிக்குமான்னு கேட்குறேன் நான்.
அதனால 4 நாட்கள் வந்து ஆன முன்னாடி நேற்று விளக்கம் வருதுன்னா அவங்க வந்து கூட்டணிங்கிறத ஏற்றுக்கான நிலையில் கூட்டணி ஆட்சின்னு சொன்ன முன்னாடி எல்லாம் அப்செட் ஆகிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் திருப்பூரில் அதுக்கு எதிர்ப்பு, இங்கே வந்து வேறு சிவகங்கையில் எதிர்ப்பு, ராம்நாட்டில் எதிர்ப்பு, பல நாடு முழுவதும் வெளிப்படையாக பல சில தலைவர்கள் வந்து ராஜினாமா பண்ணுறது, உணர்வுகளை வெளிப்படுத்துறது, ஆலோசனை கூட்டங்களில் வந்து கண்ணீர் விடுறதுமான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து அதுக்கு BJP பதில் சொல்கிற குடிமுடி சண்டை மாதிரியெல்லாம் வந்த நிலையில தான் சரி இதை வந்து இப்போ வந்து நம்ம தொண்டர்கள் வந்து முழுக்க வெறுக்கிறாங்க, அட்லீஸ்ட்டு கூட்டணி இல்லைங்கிறதுனால நம்ம ஒரு செய்தியாக சொல்லிடுவோம்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் இதையும் வந்து பொதுமக்களும் சரி, வாக்களிக்க போகிற வாக்காளர்களும் சரி, இவரை நம்பி கூட்டணி வைத்த SDPI போன்ற சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த தோழர்களும் சரி, இன்னும் இருக்கக்கூடிய அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களை இவர் சொல்கிறதெல்லாம் நீர்மேல் எழுதப்பட்ட எழுத்துங்கிற அடிப்படையில் தான் பாப்பாக்களை தவிர ரொம்ப தயாரில்லை. இது அதிமுகவுக்கு நிச்சயமாக வந்து இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை, பெரும் சரிவை தான் சந்திக்குமே தவிர உறுதியாக பொருந்தா கூட்டணி.
பொருந்தா கூட்டணிங்கிறீங்களா?
இப்போவே முன்னுக்கு முன் முறை நான் ஆரம்பமே முன்னுக்கு முன்னு முறைலாம் பேசிக்கிட்டா எப்படிங்க நம்ம முதல் மக்கள் இல்லைங்கிற நம்பிக்கையோட நீங்கள் சார் உங்களுக்கு BJP கூட கூட்டணி வச்சிருந்தேன் தோத்தோம் அப்படின்னு பெருவாரியாக பேசினதாக சொல்லி தான் கூட்டணி விலகுறாங்க. அப்புறம் எம்பி எலெக்ஷன் அப்போ திரு வேலுமணி அவர்கள் BJP கூட கூட்டணி வச்சிருந்தா கூட 10-15 எம்பி ஜெயிச்சிருப்போம்னு அப்படி ஒரு கருத்து வருது. பட் அந்த கருத்து வந்து அது வந்து மைனாரிட்டி கருத்தாக பார்க்கப்பட்டு பெரும்பான்மையர் கூட்டணி வேணாம், நம்ம இருக்கக்கூடிய அமைப்புகளோட நம்ம தேர்தலை சந்திப்புங்கிற உணர்வோடு அதை திரு EPS அவர்களும் திரும்ப திரும்ப வலியுறுத்தி வர்றாரு. இப்போ அந்த வந்து கூட்டணி வைத்தது மட்டும் இல்லை, கூட்டணி ஆட்சின்னு சொன்ன முன்னாடி அங்கே வந்து கட்சியினர் வந்து மிகப்பெரிய அதிருப்திக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள், சோர்ந்து போயிட்டாங்க. கட்சியினுடைய எதிர்காலம் வந்து நிச்சயமாக BJP யோட கூட்டணியை நம்ம போனோம்னா சார் சிறுபான்மையினர் ஓட்டு, சிறுபான்மையினர் கிறிஸ்டின்ஸு, இஸ்லாமிய சகோதரர்கள், கிறித்துவ சகோதரர்கள் மட்டும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. அவங்க உணர்வோடு பயணிக்கக்கூடிய பட்டியலினத்தவர்களையும் நீங்கள் அந்த பட்டியலில் பார்க்கலாம். நீங்கள் அவர்களையும் கிட்டத்தட்ட இப்படி மொத்தமாக பார்க்குற பொழுது அந்த எண்ணிக்கையே வந்து கிட்டத்தட்ட 37% மேலே வருதுங்க.
இது எதுவுமே வராதுன்றீங்க அதிமுக.
37-40%. நீங்கள் இந்த 40% உணர்வுகளுக்கு மாறாக மட்டுமல்ல, அவர்களுடைய அதிருப்திக்கு ஆளாகிய நிலையில் ஒரு இயக்கம் தேர்தலை சந்தித்தால், நீங்கள் நம்ம எதிர்த்து நிற்கக்கூடிய இயக்கம் அவனுடைய ஓட்டு கவுண்டிங் வந்து 40லேருந்து துவங்கினா, அவங்க 40லேருந்து துவங்குறப்ப நம்ம 1லேருந்து துவங்குறப்ப மிகப்பெரிய வேறுபாட்டை கொடுக்கும். இது வந்து it will not lead to political gains.
கூட்டணி ஆட்சின்றது சாத்தியமா அப்படின்றது கேள்வி ஒன்று. இன்னொன்று வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு வந்து அதிகமான சீட்டை பாஜக சேர்த்து கேட்டு வாங்கிட்டதுக்கு பிறகு ஓரளவுக்கு அவங்களும் கணிசமாக ஜெயிச்சிட்டாங்கன்னா நாளைக்கு நிர்பந்திக்கிறப்ப என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு எடப்பாடி மறுத்தாலும் நாளைக்கு வந்து அது மாதிரி ஒரு நிர்பந்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க.
சார், எடப்பாடி வந்து இன்னைக்கு வந்து ஃபார் பப்ளிக் கன்சம்ஷன்னு சொல்லுவோம். ஏதோ மக்கள் வந்து இந்த கூட்டணி ஆட்சிங்கிறத ஏற்றுக்கலை, விரும்பலை, எனவே இந்த வந்து கூட்டணிங்கிற அறிவிப்பே வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு வெறுப்பான மனநிலையில் பார்க்குறாங்க, கட்சிக்காரங்கள்லாம் ரொம்ப நம்பிக்கையில் இருந்துட்டாங்கங்கிற அடிப்படையில் கொஞ்ச நாள் நம்பிக்கை கொடுக்கலான்னு கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு இன்றைக்கி நேற்று EPS சொல்கிறாரு, இன்றைக்கி Thambidurai அண்ணன் சொல்கிறாரு.
Thambidurai,
ஆனால் என்னன்னா, நீங்கள் நிச்சயமாக BJP யாக இருக்கட்டும், NDA Alliance ஆகட்டும், திரு Amitshah அவர்களாகட்டும், அவங்க நம்ம ஒற்றுக்கொண்டது ப்ரெஸ் மீட்டில் சொன்னது கூட்டணி ஆட்சி தான். There is no going back at all. ஏன்னா அதனால் வந்து யார் எத்தனை ஜெயித்தாலும் சரி, ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் வந்தால், ஏன்னா அது கூட்டணி ஆட்சி தான் என்பதில் நிச்சயமாக வந்து BJP தலைமையிலான என்டிஏ அமைப்பு அதில் உறுதியாக இருக்கும் சார்.
நாளைக்கு குடுமிப்பிடி சண்டை தான் நடக்குன்றீங்க,
காரணம் EPS அண்ணன் is not seen as a strong leader. அவர் வந்து மிக சக்தி வாய்ந்த வலிமையான தலைவராக இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பார்க்கவில்லை. காரணம் வந்து his past record speaks that he has not proven himself as a strong leader. சரி, அதனால் வந்து அவங்க வந்து நிச்சயமாக they will be dictating terms. அவங்க நிச்சயமாக உத்தரவுகள் பிறப்பித்து கொண்டே இருப்பார்கள். உத்தரவு எந்த அடிப்படையில்னா, அன்னைக்கு அந்த ஹோட்டலில் இந்த ப்ரெஸ் மீட் நடந்துச்சுல்ல, அதில் என்ன பேசப்பட்டதோ அதை மையமாக வச்சு தான் வந்து தேர்தல் சமயத்திலும் சீட்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் சீட்ஸும் நடக்கும். அதற்கு பிறகு ரிசல்ட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலைமைகளும் ஆளுங்கட்சியாக வந்தாலும் எதிர்கட்சியாக வந்தாலும், ஈவன் எதிர்கட்சியாக வந்தால் கூட எதிர்கட்சி தலைவர் நீங்கன்னா நாங்கள் துணைத் தலைவர், கொறடா நாங்கள், அவங்க இவங்க அப்படின்னு தான் வருமே தவிர இவருக்கு he will not be given a free hand sir.
விட மாட்டாங்கன்றீங்க.
Take it from நிச்சயமாக விட மாட்டாங்க. இன்றைக்கு நான் கேள்விப்பட்டேன், புதிய தமிழகத்தினுடைய தலைவர் அண்ணன் டாக்டர் கிருஷ்ணசாமி கூட யாரோ முதலமைச்சர் ஆக்குறதுக்கு வந்து நாங்கள் வந்து கூட்டணி ஃபார்ம் பண்ணலை, ஏன்னா கூட்டணி ஆட்சிங்கிற உத்தரவாதம் இருந்தால் ஒழிய நாங்கள் வந்து அதை சமாதானம் அடைய மாட்டேன்னு சொல்லியிருக்காருன்னு இன்றைக்கு ஒரு நண்பர் என்கிட்ட சொன்னார். ஒரு நண்பர் இன்றைக்கு பேசுகிற பொழுது சொன்னார். எனவே வந்து இப்படி வந்து குரல்கள் அங்கங்கே ஒலிக்க ஆரம்பித்து விட்டது.
எனவே இந்த லட்சம் இந்த நிலையிலையும் கூட எங்கள் அண்ணன் OPS அவர்களையும் திரு தினகரன் அவர்களையும் மற்றவர்களையும் சந்திக்க சார். BJP கூட அவங்க என்ன டேர்ம்ஸ் சொன்னாலும் பரவாயில்ல, தமிழ்நாடு அரசியலுக்கே ஒவ்வாத கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலும் கூட பரவாயில்ல, நம்ம இந்த பிறவியில் இல்லை அடுத்த பிறவியில் கூட BJP கூட கூட்டணின்னு நம்ம சத்தியம் பண்ண முன்னாடி அவங்க கூட சேர்ந்தாலும் கூட பரவாயில்ல. ஆனால் நம்முடைய சகாக்களாக 40 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தில் மிகப்பெரிய ஒரு சக்தியாக இருந்த அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டு பயணித்த தலைவர்களான அண்ணன் OPS அவர்களையும் இவருக்கு முதலமைச்சராக துணை நின்ற திரு இது TTV Dhinakaran அவர்களையும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னால் இந்த ஸ்டாண்டை முதல்ல கட்சி தொண்டன் ஏற்றுக்கிறானா சார்? அவர் கூட இருக்கக்கூடிய தொண்டன் இதவே என்ன ஏற்றுக்கலை. அப்போ நீ அங்கே போய் சார் அவங்கக்கிட்ட போய் இந்த அளவு அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் நீ இசைவு தெரிவிச்சுட்டு வர்றதுக்கு பதிலாக இந்த ஒன்றுபட்ட ADMK நம்ம பாட்டில் இருந்தோம்னா, ஒன்றுபட்ட ADMK இருந்தால் திரு Amitshah வோ BJP யோ நம்மளை வந்து இவ்வளோ வந்து கட்டாயப்படுத்த முடியுமா?
அவர் சாதிச்சிட்டாரு, நினைச்சதை சாதிச்சிட்டாரு.
ஆமாம்,
Annamalai மாவட்டத்திலையும் OPS TTV Sasikala சேர்க்க மாட்டேன்றதையும் உறுதியாக இருந்துட்டாருன்றாங்க.
For what purpose? Is it for a good purpose? நல்ல நோக்கத்துக்கு நோக்கி அந்த இது நடந்திருக்கு. பர்பஸ் ஒன்று இருக்குங்க மிஸ்டர் ஜெகதீஷ். ஆனால் வந்து இது வந்து நல்லதுக்கு இல்லை உங்களுக்கு. சாதிச்சதில் ஒன்றும் அவங்க சார் BJP Annamalai மாத்திரன்னு ஒரு சொல்லியிருக்கலாம். ஆனால் his due was over, his term was over. 3 ஆண்டு காலம் தேர்தல் இப்போ முடிஞ்சிருச்சு. 3 ஆண்டு காலம் இருக்க 4 வருஷம் போயிட்டார். எனவே தேர்தல் நடத்தப்பட்டு எல்லாம் நடத்தப்பட்டு திரு அண்ணன் Nainar Nagendran அவர்கள் வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
அவர் வந்து மிக நல்ல பழகுவதற்கு அவர் அற்புதமான மனிதர். ஏன்னா எங்களோட நீண்ட காலம் பழகியவர். அவர் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தவர்கள் நாங்கள்லாம் வந்து ரொம்ப நட்பு பாராட்டியிருக்கோம். எனவே வந்து அற்புதமான மனிதர். ஆனால் வந்து என்னன்னா தேர்தல் நடந்த திரு நயினார் அவர்கள் மட்டும் பொறுப்பேற்கல, அதோட தேசிய செயற்குழு உறுப்பினர்கள், மாநில பொதுக்குழு எல்லாமே ஒரு அமைப்பு தானே பொறுப்பேற்றிருக்கு. திரு அன்றைக்கே திரு Annamalai அவர்களுக்கும் பதவி கொடுத்தானே வெளியேற்றிருக்காங்க. It's not that அம்மா Mister Annamalai has been sent bare hand, வெறுங்கையா வந்து அவரை வெளியேற்றி விட்டலையே. அதனால it is an internal affair of BJP. இவர் சொல்லித்தான் நீக்கினாருன்னு கிடையாது. குருவி உட்காந்த பரமனை விழுந்த கதையை நம்ம ஒப்பிட்டுக்கொள்ள தேவையில்லை.
OPS பாஜக அவமதிச்சிருச்சு இல்லை ஏமாத்திருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஏமாத்திருச்சுன்னு நாங்கள் நினைக்கல சார். ஆனால் அண்ணன் OPS அண்ணன் அவர்களை பொறுத்தளவில் அம்மாவின் மறைவிற்கு பிறகு எழுந்த சூழலில் பாரத பிரதமர் திரு Modi அவர்களையும் BJP திரு Modi அவர்களிடம் தனிப்பட்ட நட்பும் அளவுக்கு அளப்பரிய அன்பும் வைத்திருந்தார். அவரை மிகவும் நம்பியிருந்தார். அது அவர் சொன்ன இது வெளிப்படையானது ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலா வாஸ் எவால்வ்டு. அப்போவே இப்போ அண்ணன் OPS தர்மயுத்தம் ஒன்று நடத்தியிருந்தப்ப ஒரு முதலமைச்சர் முன்னாடி எப்படி அவர் முதலமைச்சர், நீங்கள் துணை முதலமைச்சர், கட்சிக்கு நீங்கள் தலைவர், அவர் இணைன்னெல்லாம் அவங்க ஃபார்முலாவெல்லாம் BJP யில் இருந்து தான் உருவாக்கி கொடுத்தாங்க. அதுபடி நடந்துக்கிட்டு அவங்களோட he was altogether he has been toeing the line of BJP. அது. ஆனால் இப்பொழுது வந்த திரு Amitshah அவர்கள் உள்ளபடியே இவ்வளோ தூரம் நம்மளை நம்பியிருக்காரு.
ஒரு நல்ல அரசியல்வாதி. அவர் என்டிஏ கூட்டணியில் நம்முடைய பேச்சை கேட்டு ராமநாதபுரத்தில் நின்னார்.
ராமநாத்
திரு EPS அவர்கள் கூட்டணியை விட்டு வெளியேறிய நிலையில் நாடாளுமன்றத்தை இங்கே வருங்க, இன்னும் ஒன்று புரிஞ்சுக்கணும். BJP க்கு EPS உடைய தயவு என்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் தேவைப்பட்டது. அந்த தேர்தலில் உங்களுக்கு வந்து அவர் வந்து அவர்களை வந்து நட்டாற்றில் விட்டுவிட்டு BJP வந்து வெளியேறியவர். எனவே இன்றைக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு திரு EPS அவர்களுக்கு வலுவான கூட்டணி வேண்டாம், BJP யின் தயவு தான் தேவைப்படுது. எனவே வந்து தங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்தில் பயன்படாத ஒருவருக்கு அவருக்கு தேவைப்பட்ட நேரத்தில் வழியே சென்று அவர் சொல்லக்கூடிய கட்டளைகளுக்கு பணிந்து அப்படி அவரை காப்பாற்ற வேண்டிய நிலையில் BJP கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால அவர் வந்து கூட்டணி ஆட்சி, அவரே ட்விட்டர் போடுறாரு, அவரே பேசிட்டு அவரே எந்திரிச்சு போயிடுறாருன்னா விர்ச்சுவலி is dictating terms. எனவே இந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தா கூட OPS அன்னை வந்து அன்னைக்கு இது ராமநாதபுரத்தில் நில்லுங்கன்னு, ஏன்னா அது வந்து பிரதமருக்காக தயார் பண்ண தொகுதி, அவர் நிற்பார் இப்போ கேள்விப்பட்டு நாங்கள் நிற்க, எனவே அங்கே எல்லா அமைப்புகள்லாம் உருவாக்கிட்டோம்.
ஃபர்ஸ்ட் ஆரம்பம் சொல்லப்பட்டது.
யாரு கூட பிரைம் மினிஸ்டர் OPS நிற்க சொல்லுங்கன்னு சொன்னாருன்னு அன்னைக்கு பகிரப்பட்ட தகவல், பேசப்பட்ட ஒரு செய்தி, நான் ஒன்றும் இட்டுக்கட்டி சொல்லலைங்க.
பேசப்பட்டது.
அப்போ அந்த அடிப்படையில் போய் அவர் போய் இல்லாட்டி it was not the intention of our leader OPS to contest the election. நாடாளுமன்ற தேர்தல் நிற்கணும்னு அவருக்கு துளியும் ஐடியா கிடையாதுங்க. உண்மையில ஒரு 5 சீட்டு வாங்கி எங்களை மாதிரி ஒரு 5 பேரை நிற்க வைக்கலான்ட்டு அவர் விருப்பப்பட்டார். நீங்கள் நிற்க வச்சிடலாம் அப்படின்ட்டு 5 to 7 சீட்டு வரலையும் தரக்கூடிய சூழல் இருந்துச்சு. அப்புறம் அவரே கண்டெஸ்ட் பண்ணுறதுனால எங்களை மாதிரி முன்னணியினர்லாம் அங்கே பணியாற்ற வேண்டும் என்பதற்காக ஓகே இதை பார்த்துருவோன்ட்டு. எனவே அப்படி BJP முழுக்க நம்பி இருந்த அவரை திரு Amitshah அவர்கள் அரசியல் நாகரிகம் கருதி ஏமாற்றி விட்டார்னா அரசியல் நாகரிகம் கருதி ஒரு நம்பகத்தன்மை நிலையை கூட அவரையும் சந்தித்து பேசியிருக்க வேண்டும்.
ஏமாற்றி விட்டாரா?
அது எங்களை போன்றவருக்கு ஏமாற்றம்தான், எங்களை போன்றவருக்கு அந்த விஷயத்தில் ஏமாற்றம்தான். அவரை கட்டாயமாக அவரை அழைத்து பேசியிருக்க வேண்டும். அழைத்து பேசாதது என்பது பாரதிய ஜனதாவானது பரவலாக பேசப்படுவதைப் போல அதுவும் அந்த கட்சி ஒரு தங்க சந்தர்ப்பவாத கூட்டணி, தங்களுடைய இது வந்து அந்தந்த நிமிஷத்துக்கு யாரோட இது தேவையோ, உழைப்பு ஒத்துழைப்பு தேவையோ, தங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் மையப்படுத்தி செயல்படக்கூடிய ஒரு இயக்கம்னு இப்போ சொல்லக்கூடிய வகையில் அந்த அடிப்படையில் இந்த காரியமும் நடந்து விட்டதா என்பதை போல் நாங்கள், ஏன்னா நான் ஏன் இவ்வளோ சுற்றி சுற்றி வர்றேன்னா
இல்லை, எடப்பாடி டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட OPS வந்து சொல்றாரு, எடப்பாடி வந்து என்னோட பதவியை வந்து ராஜினாமா செஞ்சுக்கணும், இல்லாட்டி அவமரியாதை சந்திப்பார் அப்படிங்கிறாரு. ஆனால் திடீர்னு வந்து அந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிடுது. இன்னைக்கு OPS நடுத்தரோட நிற்கிற மாதிரி, நடுக்காட்டில் நிற்கிற மாதிரி.
இல்லை, நடுக்காட்டில் அரசியல் யாருமே நடுக்காட்டில் நிற்க மாட்டாங்க பிரதர் ஜெகதீஷ். ஒரு அரசியல் கட்சி தலைவர் நடுக்காடு இல்லை. There are so many options. Politics is a open field, சரிங்களா?
நான் கூட தனிப்பட்ட முறையில் நண்பர்கள்ட்ட பேசுகிறப்ப சொன்னேன், இதை என்னுடைய கருத்து பேசிக்கிட்டு இருக்கப்ப. இப்போ வந்து கட்டாயமாக அண்ணன் OPS அவர்களை திரு Amitshah அவர்கள் சந்தித்து பேசியிருக்க வேண்டும், கூப்பிட்டு உரிய மரியாதை கொடுத்து பேசியிருக்கேன். ஏன்னா எல்லா அந்த அந்த மாதிரி தான் அவர் வந்து அவங்க மேலே, அந்த BJP மேலே, பிரதமர் மேலே நம்பி இருந்தார்.
நம்பி இருந்தார்.
அது இது விசுவாசத்தை காட்டி வந்தார். ஏன்னா எனவே வந்து திரு EPS அவர்கள் வந்து BJP கூட்டணி வேண்டாம் என்று நாடாளுமன்ற தேர்தல் போனப்போ கூட ஒரு என்டிஏ கூட்டணி இருக்க, BJP தலைமையில் இருக்கிற பிரதமராக திரு Modi வர வேண்டும் தான் பிரச்சாரம் பண்ணிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். எனவே அப்படி தியாகம் செய்தவரை இவர்கள் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. எனவே வந்து இனியும் BJP அவர் நம்பி இருக்க வேண்டுமா?